சுபானக்க மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த மாதிரியே வீட்டுக்குள்ள இருக்க இந்த காதல் செடிக்கு பிக் பாஸ் டீம் தண்ணி ஊத்துறாங்க. நான் யோசிச்சேன் ப்ரோ, என்னடா இது, நேத்து மட்டும் அந்த காதல் செடிக்கு லிட்டர் லிட்டரா தண்ணி ஊத்துனாங்க, இன்னைக்கு தண்ணியே ஊத்தல, என்ன கதைன்னு பார்த்தா ஊத்திட்டாங்க. ரெண்டாவது ப்ரோமோல ஊத்திட்டாங்க. ஊத்துங்க, நல்லா ஊத்துங்க, ஊத்தி ஊத்தி அந்த செடியை வளர்த்து கடைசியில என்னத்தையா பண்ணி தொலைங்க. போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ Aurora தான் டைட்டில் வின்னர் ப்ரோ. அரோராக்கு வந்து சேனல் தனிப்பட்ட முறையில பயங்கரமா தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, நேத்து சடனா துஷாரை வீட்டுக்குள்ள அனுப்பி ஃபுல் அண்ட் ஃபுல் துஷாருக்காகவே எபிசோட ஓட்டினாங்க. துஷார் Aurora ரெண்டு பேர் மட்டும்தான் லைவ்லயும் இருந்தாங்க, எபிசோட்லயும் இருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு காலையில இருந்து லைவ்ல பாத்தீங்கன்னா Aurora Tushar இந்த ரெண்டு பேர் பண்ற கிரிஞ்சான விஷயத்தை மட்டும் தான் தொடர்ந்து காமிச்சிட்டு இருக்காங்க. சரி, ப்ரொமோல வராது, இன்னைக்கு வேற யாரையாச்சும் ப்ரொமோல போடுவாங்கன்னு சொல்லி பார்த்தா போட்டாங்க ப்ரோ. திரும்பி இந்த ரெண்டு பேரும் ப்ரொமோல தூக்கி போட்டாங்க. பட் இந்த ப்ரொமோல அவ்வளவு கண்டென்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டென்ட்ல ஒரு புண்ணாக்கும் இல்ல. ஒரே ஒரு சம்பவம் மட்டும் கையில மாட்டிருக்கு, அந்த சம்பவத்தை மட்டும் தூக்கி போட்டு அடிக்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். என்னன்னா Aurora பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட லெட்டர் எழுதியிருக்காங்க ப்ரோ. ஏகப்பட்ட லெட்டர் எழுதியிருக்காங்க. கிடைச்ச பேப்பர் பண்டல்னு சொல்லிட்டு ஒண்ணு விடாம எல்லாத்துலயுமே லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. நீங்க யோசிக்கலாம், சரி ப்ரோ லெட்டர் எழுதுனால என்ன ப்ரோ பிரச்சனை, அதுல என்ன ப்ரோ உங்களுக்கு இது அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க எனக்கு பிரச்சனை இருக்கு ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள மத்த யாராச்சும் ஏதாவது ஒண்ணு கிறுக்க போனா உடனே பிக் பாஸ் டீம் வந்து பெண்ணை போட்டுக்கிட்டு போயிருவாங்க. ஆனா Aurora பொறுத்த வரைக்கும் டண்டன்னா லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. பிக் பாஸ் டீம் அதெல்லாம் பார்க்காம இருந்தாங்களே, இல்ல பார்த்து அந்த லெட்டர் எல்லாம் ரீட் பண்ணி உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருந்தாங்களோ என்ன எளவோ தெரியல. கண்டிப்பா அந்த விஷயத்தை பத்தி பேசி ஆகணும். அடுத்ததா இவங்களுக்குள்ள இருக்கிறது உண்மையாவே காதலா இல்ல வேற ஏதாவது மோதலா, எனக்கு சுத்தமா புரியல. ஏன்னா Aurora பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்ப சடனா துஷார் பக்கத்துல இருந்தோடனே ஒரு மாதிரி ஏதோ உண்மையான காதல் மாதிரி பயங்கரமா பேசுறாங்க. ஆனா இதே Aurora தான் கிறிஸ்துமஸ் டைம்ல நம்ம காமு மாமா கிட்ட இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கறத ஓப்பனா சொல்றேன். மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல இந்த காதல் செடிக்கு தான் தண்ணி ஊத்த போறாங்க. சோ தயவுசெய்து இந்த பிராங்க் பண்ற கும்பல் டக்குன்னு வீட்டுக்கு அனுப்புங்கப்பா, பார்க்க முடியல, லைவ் எல்லாம் ஒரு மாதிரி கடுப்பா இருக்குது. டக்குன்னு இந்த பிராங்க் பண்ற கும்பல் அனுப்புனீங்கன்னா அவங்களாச்சும் ஏதாச்சும் கண்டென்ட் கொடுப்பாங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க, சரியா? சரி, ஓகே. இந்த ரெண்டாவது ப்ரோமோல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோவை இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ப்ரொமோல நம்ம Aurora பொறுத்த வரைக்கும் அவங்க எழுதின ஒரு லெட்டரை வந்து துஷார்ட்ட கொடுக்குறாங்க. அதை பத்தி நான் கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி எனக்கான கொஸ்டின் என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள கானா வினோத்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பாட்டு எழுதுவார். அப்படி பாட்டு எழுதும் போது அவர் இப்ப எழுதுறதை கவனிச்சிட்டாலே நீங்க ரெண்டு லைன் அவர் தாண்டும் போதே டப்புன்னு ஆள் அனுப்பி பெண்ணை பிடிங்கிருவீங்க. கரெக்டா இல்லையா? கரெக்ட். பல நேரங்களில் அந்த மனுஷன் உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கும் போது பெண்ணை பிடிங்கிருவீங்க. அது அவர் ஒளிஞ்சு உட்கார்ந்து எழுதுறாரு, ஒளியாம உட்கார்ந்து எழுதுறாரு, அதெல்லாம் ரெண்டாவது. அவர் உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கும் போதே நீங்க அந்த பெண்ணை வந்து ஆள் விட்டு பிடிங்கிருவீங்க, அப்படித்தானே? அப்படி இருக்கும் போது Aurora இவ்வளவு லெட்டர் எழுதும்போது நீங்க எங்க இருந்தீங்க? Aurora வந்து டன் கணக்குல அந்த பொண்ணு லெட்டர் எழுதி வச்சிருக்கு, ஏகப்பட்ட பேப்பர் எழுதி வச்சிருக்கு, ஏகப்பட்ட அட்டையில எழுதி வச்சிருக்கு. இப்படி இந்த விஷயத்தெல்லாம் எழுதும் போது நீங்க எங்க உட்கார்ந்து இருந்தீங்க? இந்த விஷயத்த பாத்தீங்களா பாக்கலையா? அவராச்சும் பரவாயில்ல பாட்டு எழுதுறாரு. சோ பாட்டு எழுதுறதே எழுதக்கூடாது, மைண்ட்ல வேணா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு பெண்ணை புடிங்கிட்டு போறீங்க. ஆனா இந்த பொண்ணு உட்கார்ந்து செமையா காதல் கடிதம் எழுதி வச்சிருக்கு. ஆனா யார் யாருக்கு எழுதி வச்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அது நம்ம கடிதத்தை எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் காமுக்கும் எழுதுவாங்க, துஷாருக்கும் எழுதுவாங்க, விட்டா அவங்க எக்ஸுக்கும் எழுதுவாங்க. அது வேற கதை, அது அவங்களுக்கான பர்சனல் விஷயம். இருந்தாலும் அவங்க இவ்வளவு தூரம் எழுதும் போது நீங்க எங்க இருந்தீங்க? எனக்கான கேள்வி அதான். இந்த வீட்டுக்குள்ள யாருமே பெண்ணை யூஸ் பண்ணக்கூடாது நீங்க தானே சொல்லுவீங்க. கானா வினோத்தர்கள் பெண்ணை யூஸ் பண்ணாலும் புடிங்கிட்டு போயிருவீங்க, ஐப்ரோ வச்சு எழுதினாலும் புடிங்கிட்டு போயிருவீங்க, என்ன வச்சு எழுதினாலும் புடிங்கிட்டு போயிருவீங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு ஏகப்பட்ட லெட்டர் ப்ரோ நேத்து வருது, அவ்வளவு லெட்டர், அவ்வளவு பேப்பர் முதல் அந்த பொண்ணுக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு? அவ்வளவு பேப்பர் அந்த பொண்ணு எடுத்து வச்சு லெட்டர் எழுதிருக்கு. அது மட்டும் இல்லாம அட்டையில எல்லாம் எழுதி வச்சிருக்கு. இது ஏதோ ரவுண்ட் அட்டை மாதிரி இருக்கு, அந்த அட்டையில பயங்கரமான கடிதத்தை எழுதி வச்சிருக்கு. இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருந்தீங்களா? அப்போ ஓ ஓகே, நீங்க ஜூம் வச்சு அந்த பொண்ணு எழுதுறத அப்படி படிச்சு உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருந்திருக்கீங்க. அப்போ மக்கள் சொல்ற மாதிரி நீங்க வந்து தனிப்பட்ட முறையில அரோராக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுக்குறீங்க. ஆல்ரெடி நேத்துல இருந்து கடுமையான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க. வேற யாருக்குமே ஓட்டு போக விடாம ஒன்லி அரோராக்கு மட்டும் தான் ஓட்டு போற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருந்தீங்க. அதுலயே அரோரா வந்து பல லட்சம் ஓட்டுகள் எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த பொண்ணுக்கு மட்டும் இவ்வளோ சிறப்பு சலுகைகள் கொடுக்குறீங்க? எனக்கான கேள்வி அதுதான், ஏன் இந்த பொண்ணுக்கு மட்டும் இவ்வளோ சிறப்பு சலுகைகள் கொடுக்குறீங்க? சுத்தமா தெரியல ப்ரோ. ஆனா பிக் பாஸ் டீம் ரொம்ப ஒஸ்டா பண்றீங்க ப்ரோ. சத்தியமா சொல்றேன், இந்த சீசன் வந்து நீங்க ஏதோ குப்பை குழி மாதிரி பண்றீங்க. உள்ள உள்ள போட்டியாளர்கள் மட்டும் தான் குப்பைன்னு நான் நினைச்சேன். ஆனா இதை நடத்துற அந்த டீம் அது அதோட குப்பையா இருக்கு. ரொம்ப எச்சத்தனத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. இந்த காதல் செடியை வளர்க்கறதுக்கே இவங்க உட்காந்து கொடை பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்க போல. நம்ம அதில் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அப்போ நம்ம Aurora அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கான காதல் கடிதத்தை கொடுத்து ஒரு பொண்ணு லூசு மாதிரி ஒரு பையனை பத்தி பேசிட்டே இருந்தா அந்த பையனுக்கு எப்படித்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போடுறாங்க. அதெல்லாம் பிடிக்கும், துஷார் மாதிரி ஆளுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அதெல்லாம் கவலைப்பட மாட்டாப்ல. ஏன்னா நீங்க வீட்டுக்குள்ள ஓப்பனா ஒரு விஷயத்த சொன்னீங்க, சொன்னதுக்கு அப்புறம் துஷார் வீட்டுக்குள்ள வந்து இந்த அளவுக்கு பழகிட்டு இருக்கான்னா ஓகே ஓகே, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை கைஸ். இப்போ உள்ள இந்த ஜென்சி இதுல ஒண்ணு சொல்றாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸ் வித், அதுதான் அதுதான் அந்த அந்த மோட்ல தான் இருக்காங்க போல. ஏன்னா கிறிஸ்துமஸ் டைம்ல Aurora ஒரு சம்பவத்தை பண்ணிருப்பாங்க. அதை காமு வீட்டுக்குள்ள உடைச்சிருப்பாப்ல, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள ஆகும்னா துஷார் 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 துஷார்னு துஷார் மேல பேர் அன்பு இருக்க மாதிரி காமிச்சிட்டு சுத்திட்டு கிறிஸ்துமஸ் டைம்ல போயிட்டு என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? கேமரா முன்னாடி போயிட்டு தன்னோட எக்ஸுக்கு விஷ் பண்ணிருப்பாங்க. சரி, எக்ஸுக்கு விஷ் பண்றது தப்பு இல்லை. ஆனா அந்த இடத்துல என்ன வார்த்தை யூஸ் பண்ணிருப்பாங்க தெரியுமா? நான் உன்னை மிஸ் பண்றேன், பட் இருந்தாலும் என்ன பண்ண, நமக்கான விஷயங்கள்லாம் முடிஞ்சு போச்சு, பட் இருந்தாலும் எனக்கு அந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் இருக்கு, I will miss you அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லிட்டு காமு மாமாட்ட போய் ஒரு சில விஷயங்களை பேசியிருப்பாங்க. ஏன்னா காமு மாமா ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாப்ல, இப்படி எக்ஸை பத்தியும் பேசுற, துஷார் துஷார்னு பேசுற, அப்ப இந்த வீட்டுக்குள்ள உன்னோட எக்ஸ் துஷார் ரெண்டு பேரும் ஒன்னா வந்தா நீ யாரை சூஸ் பண்ணுன்னு சொல்லி காமு கேட்டிருப்பாப்ல. அதுக்கு அரோராக்கான பதில் என்ன தெரியுமா? நான் என்னோட எக்ஸை தான் சூஸ் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டா, நான் தான் துஷாரை லவ்வே பண்ணலையே, அப்புறம் எதுக்கு நான் துஷாரை சூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு இதே Aurora தான் சொன்னாங்க. இதே Aurora தான். ஆனா இப்ப இதே Aurora தான் வீட்டுக்குள்ள வந்த துஷார் கிட்ட பேரன்பை காமிச்சிட்டு இருக்காங்க. ஏதோ உண்மையான காதல் இருக்க மாதிரி பயங்கரமா ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க. சத்தியமா சொல்றேன், இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு மாதிரி குரங்கு மனசு மாதிரி தாவிட்டே இருக்கு. காமு இருந்தா காமு, துஷார் இருந்தா துஷார், யாருமே இல்லைன்னா எக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இது என்னத்த சொல்ல எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இப்ப அந்த பொண்ணு எழுதியிருக்க கடிதத்துல கூட இப்போ நேம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே மொட்டை கடிதாசா தான் இருக்கும். அப்பதானே டக்குன்னு யாருக்கு வேணா கொடுக்க முடியும். அந்த மாதிரி மொட்டை கடிதாசு தான் அந்த பொண்ணு எழுதி வச்சிருக்குன்னு எனக்கு தோணுது. அதுல துஷார்கிட்ட கொடுத்து துஷாரை இம்ப்ரெஸ் பண்ண பாக்குறாங்களாம். துஷாரை வந்து இம்ப்ரெஸ் பண்ண பாக்குறாங்களாம். அந்த இடத்துல என்ன சொன்னாங்க, ஒரு பொண்ணு வந்து லூசு மாதிரி ஒரு பையனை பத்தி பேசிட்டே இருந்தா அந்த பையனுக்கு எப்படிதான் பிடிக்கும். அது மட்டும் இல்லாம நான் நினைச்சிருந்தா கேமை மட்டும் ப்ளே பண்ணி நல்ல பேர் எடுத்திருந்திருக்கலாம். பட் அது நான் கிடையாது. எப்படி கேமை மட்டுமே ப்ளே பண்ணி நல்ல பேர் எடுக்கிற ஆள் கிடையாது நான், ஓகேவா? அது வந்து Aurora கிடையாது. Aurora வேற. Aurora வந்து ஒருத்தர் மேல பாசம் வச்சுட்டாங்கன்னா அந்த பாசம் வச்ச எல்லாருக்கும் லெட்டர் எழுதுவாங்க. பாசம் வச்ச எல்லாருக்குமே பயங்கரமான லெட்டர் எழுதுவாங்க, பயங்கரமான பாசத்தை காமிப்பாங்க. அதுதான் அரோரான்னு சொல்லிட்டு Aurora பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அதுல துஷார் என்ன சொல்றாப்புல தெரியுமா? துஷார் வேற லெவல்ல பேசுறாப்புல. துஷார் ப்ரௌட் ஆஃப் you, அதை மட்டும் தான் சொல்ல முடியும். நீ செமையா ப்ளே பண்ற. உன்னை வந்து நான் ஸ்டார்டிங்ல இங்க பார்த்தேன், இப்ப நீ இங்க இருக்க, அந்த அளவுக்கு பயங்கரமா ப்ளே பண்ணிட்டு இருக்க. இந்த வீட்டுக்குள்ள தான் நமக்கான பாண்ட் எல்லாமே கிரியேட் ஆச்சு. அது அழகா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. நீ சூப்பரா பண்ணிட்டு இருக்க, நல்லா ப்ளே பண்ற, செமையா பண்ற, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணு, proud of you my girl அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கட்டி பிடிக்கிறாப்ல. சூப்பர் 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 சூப்பர், வேற லெவல் துஷார், வேற லெவல் துஷார். இப்படிதான் மோட்டிவேஷன் கொடுக்கணும் துஷார், இப்படிதான் மோட்டிவேஷன் கொடுக்கணும். பட் எனக்கான கொஸ்டின் என்னன்னா, அந்த பொண்ணு தன்னோட எக்ஸை தான் சூஸ் பண்ணுன்னு சொன்னதுக்கு அப்புறமா நீ போய் சூஸ் பண்ணியிருக்கனா, நீ என்ன இளவை யோசிச்சு சூஸ் பண்ணங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. அது மாதிரி அந்த பொண்ணும் எக்ஸை தான் சூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ துஷாருக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டு இருக்குன்னா அது லவ் லெட்டரா இல்லை என்ன லவ் லெட்டர்னு தெரியல. கேட்டா என்ன சொல்லுவாங்க, சேம் அதே மாதிரி தான் ஆதிரை மாதிரி தான் டைலாக் கொடுக்குறாங்க. இது லவ் கிடையாது, இது ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடையாது, அதுக்கு நடுவில் இந்த உறவுக்கு வந்து உலகத்துல பேரே கிடையாது, மோர் தென் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு என்னத்தையா உருட்ட போறாங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. முதல் முறையா ஒரு சீசன்ல பழகுன எல்லாருமே more than friends, more than ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு பயங்கரமான உருட்டுக்களை போட்டிருக்காங்க. இது எங்க போய் நிக்க போதா எனக்கு என்னமோ தெரியல கைஸ். அதான் இன்னும் 4 நாள் கழிச்சு இவங்க எல்லாருமே நல்லா கலர் கலரா ட்ரிப் போட்டு நல்லா ஜாலியா சுத்துவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் டீம் சூப்பரா பண்றீங்க. பிக் பாஸ் டீம் அதாவது அடுத்த யாராச்சும் பெண்ணை யூஸ் பண்ணிட்டா உடனே கொலை குத்த மாதிரி புடுங்குறாங்க. Aurora பொறுத்த வரைக்கும் பாருங்க, லெட்டர் லெட்டரா எழுதி வச்சிருக்கு. இன்னும் அந்த பொண்ணு என்னென்ன பண்ணி வச்சிருக்கோ ஒண்ணுமே தெரியல. இடையில கூட பாரு ஒரு தடவை சொல்லியிருப்பாங்கல்ல, நாங்கெல்லாம் பிக் பாஸ் கொடுக்குற விஷயத்தெல்லாம் சப்மிட் பண்ணிடுறோம், ஆனா Aurora மட்டும் சப்மிட் பண்ண மாட்டேங்காங்க, எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிருக்காங்க, அந்த பிக் பாஸ் டீம் கண்டுக்க மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு. அது உண்மைதான் ப்ரோ. யோசித்து பாருங்களேன், எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ள ஏதாச்சும் டாஸ்க்கு ஒரு பொருளை கொடுத்து அந்த பொருளை வந்து உடனே ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஆனா Aurora பொறுத்த வரைக்கும் நினைவா எடுத்து வச்சிருக்கேன், மெமரிஸ்க்காக எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்த அந்த பொண்ணு சேர்த்து வச்சிருக்கு. இதெல்லாம் பிக் பாஸ் டீம் விட்டுட்டு இருக்காங்க, வச்சுக்கோமா வச்சுக்கோமான்னு சொல்லிட்டு. அப்ப சிறப்பு சலுகைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்து ப்ரோ. நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Title winner Aurora. Bye.